ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் திராவிட மாடல் இல்ல இல்ல ஸ்டாலின் மாடல் ஆட்சி நான்காண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டில் தொடக்கம். வன்முறை இல்லை, தீவிரவாதம் இல்லை, மக்களுக்கு பிரச்சனையே இல்லை, மக்கள் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிவேல் வீரவேல் ஆபரேஷன்ங்க. இன்னைக்கு எப்படி சிந்தூர் ஆபரேஷனோ அதே மாதிரி தமிழகத்துல வெற்றிவேல் வீரவேல் ஆபரேஷனை வெற்றிகரமா நடத்துவோம் அப்படின்ட்டு பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காருங்க.
மாநகர பேருந்தில் பயணம் செய்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இருநூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகளையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். இந்த நேரத்துல காயலாங்கடைக்கு போற வண்டிகள்லாம் இங்க எதுக்குப்பா வருது அப்படின்னு சொல்லி துபாயை கம்பேர் பண்ணி மீம்ஸ் போட தனிப்படை அமைத்து தேடிக்கொண்டிருக்கிறது காவல்துறை. விவரங்களை பார்க்கலாம்.
இது ஆரம்பம் தாங்க, இன்னும் பல விளைவுகள் இருக்கு அப்படின்னு தமிழக ஆளுநர் அவர்கள் சிந்தூர் ஆபரேஷனை பத்தி சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். பெரிய அடி பாகிஸ்தானுக்கு இருக்கு, எல்லாரும் காத்திருப்போம், என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம்.
நேத்து கட்சி தொடங்கணும்லாம் நாளைக்கு நான் முதல்வர்ன்றாங்க, இப்ப வந்தவங்க எல்லாம் நான் முதல்வரா ஆவேன்றாங்க என்று மறைமுகமாக தவெக தலைவர் விஜயை பேசியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதுவரை மௌனமாக இருந்தவர் இப்போது பேசியிருக்கிறாரே என்று அரசல் புரசலாக செய்தி விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது
சைட்லைட்ஸ்
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் ஐந்து முறையாயா ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார்.
ஆ
ஆனால் ஐந்து ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஒரு முறை தான் அப்படின்னு சொல்லப்படுது.
சொல்லப்படுது. சோ இது வரலாறுகள். இதை மட்டும் தப்பா சொல்லிட்டோம்னு வச்சுங்க, அவ்வளவுதான். சோ இந்த நிலைமையில் இருக்கும்போது முதன்முறையாக திமுக தலைவராக வந்து எங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் உலகத்திற்கெல்லாம் அப்பாவாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஐந்தாவது ஆண்டில் அடி எடுத்து வைத்திருக்கிறார்.
அப்பாவாக இருந்து
கம்ப்ளீட் பண்ண போறாருங்க அஞ்சாவது ஆண்டு. எவ்வளவு குதூகலமா இருக்காங்க தெரியுங்களா?
பா சந்தோஷமா இருக்க,
நாட்டுல வன்முறை இல்ல, தீவிரவாதம் இல்ல, மக்கள்லாம் அப்படியே சந்தோஷமா இருக்காங்க.
ஒண்ணுமே இல்லைங்க. தேனாறு பாலாறு ஓடிக்கிட்டு இருக்கு, மொண்டு மொண்டு குடிக்கிறான் எல்லாம்.
வெளியில யாராவது போனாங்கன்னா அந்த மஞ்ச பையில தங்கம் தான் இருக்குன்னா பாத்துங்களேன்.
ஆமா, ஐயோ
எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க, அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, யாரும் ஒன்றும் திருட்டு பயம் இல்ல. காந்தி சொன்ன தமிழ்நாடு இங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல அதான் சொல்றேனே, பாலாறு தேனாறு ஓடுது, எல்லாம் டீயும் காஃபி பால்லாம் வழியில இருக்கிற பால்ல எடுத்து ஊத்தி குடிக்கிறாங்க. அப்படி ஒரு சுபிட்சமான அரசாங்கம்.
மிகைப்படுத்தலாம் பேசக்கூடாது. சட்டம் ஒழுங்கு தான் சொல்லணும். பாலாறு தேனாறு எப்படி ஓடும்?
ஏங்க
தேன் தேனி தான் எடுத்துட்டு வரோம். என்ன சமயம் எங்கள்கிட்ட இது இல்லைன்றீங்களா
ஏங்க அவ்வளவு அவ்வளவு சந்தோஷமா மக்கள் இருக்காங்க. நீங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். எந்த விதமான மத கலவரம் கிடையாது, ஜாதி கலவரம் கிடையாது, எல்லாம் சுபிக்ஷமாக.
அப்படின்னு அவரு சொல்றார்.
ஓ யாரு?
யாரு? அப்பா சொல்றார்.
சரி, ஆ
நம்ம அப்பா சொல்றார். அவர் வந்து இந்த மாதிரி எந்த சாதி கலவரமும் இல்ல ஐயா, இந்த வடகாடு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை போயின்னுக்குது, மது கடைகள் கூட அடைச்சிருக்காங்க, அது என்ன பிரச்சனை அப்படின்றது நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆமா, அதெல்லாம் போய் நிக்குது.
ம் ம் அந்த வேங்கை அதுல போயிட்டு இருக்கு. அது இல்லாம பல ஊராட்சி தலைவர்கள் வந்து திமுகவில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதற்காக நாற்காலியிலும் கூட உட்கார வைக்காம தரையில உட்கார வச்சிருக்காங்க. திருவள்ளுவர், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற பல மாவட்டங்கள் இந்த பிரச்சனை இருந்திருக்குன்னு அந்த தலைவர்களே வந்து புகாரா சொல்லியிருக்காங்க.
நேற்று இபிஎஸ் இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நடந்த குற்ற சம்பவங்கள் அப்படின்னு சொல்லி கொலைகளும் கொள்ளைகளும் நிறைய விஷயங்களை போட்டு லிஸ்ட் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல.
இன்றைய ஸ்பெஷல் மாதிரி வருது.
ஆமா, இன்றைய போக்சோ பதிவுகள், இன்றைய கொலை நிலவரம், அதாவது மழை நிலவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்டு தங்க விலையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆன கொலை நிலவரம் என்னப்பா அப்படின்ற கேட்கற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஆனா தமிழகம் ரொம்ப அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு நம்புவோம் மக்கள்.
ம் நம்புவோமாக. ஆனா பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி விஷயம், கள்ளச்சாராயம் விஷயம், அதெல்லாம் அமைதியான விஷயம் என்று ஏற்றுக்கொள்ள சொன்னா வேற வழிகளை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
நீங்க குறைகளை சொல்லும் போது நிறைகளையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற கோஷம் தாங்க எங்களோட ஆப்ரேஷன் இருக்க போகுது அப்படின்னு. எதுக்கு தெரியுங்களா? தேர்தலுக்கு சொன்னவர் யாரு தெரியுங்களாங்க? ஏற்கனவே ஒரு மாநில தலைவர் அவர்கள் வேல் யாத்திரை சென்றார் இல்லையா? அந்த மாநில தலைவர் இந்த கட்சியான பாரதிய ஜனதா கட்சி நயினார் நாகேந்திரன். ஒரு மாவட்ட தலைவர் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கூட்டத்துல இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க நான். ஏன்னா மாபெரும் சாதனையை வந்து பிரதமர் மோடி ஆற்றியிருக்கிறாரு. அதே மாதிரி அவர் எப்படி சிந்தூர் ஆபரேஷன் நடைபெற்றதோ அதே போல இருபத்தாறுல வந்து வெற்றிவேல் வீரவேல் என்ற ஆபரேஷன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் வந்து வடநாட்டு கட்சிங்க, ராமர் கட்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லைங்க நாங்கள் முருகரையும் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முதலை நாங்கள் முருகரை வந்து நாங்கள் வணங்குறோம் அப்படின்னு சொல்லி அதற்கான வேலைகளுக்கு தான் வந்து வேல் யாத்திரை தொடங்கப்பட்டது. அது வந்து வெற்றிகரமா
அதுக்காகத்தான் இவங்க வேல் முருகர் மாநாடு நடத்துனாங்க.
ஆமா நடத்துனாங்க. இப்ப நடத்த போறாங்க, இந்து முன்னணி நடத்த போறாங்க. திருப்பரங்குன்ற பிரச்சனையை பெருசா எடுத்து ஐயோ ஏங்க மாத்திட்டீங்க?
ஏங்க நான் திராவிட மாடல் அரசு சொல்றேங்க.
கஷ்டப்பட்டு அவங்க பண்றதெல்லாம் இவங்க ட்விட் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னங்க நீங்க திராவிட மாடல் அரசு தாங்க, என்ன நீங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க நீங்க?
என்னங்க இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் திராவிட மாடல் நினைச்சிட்டீங்களா?
வேஸ்ட்.
அடப்போங்க, நாங்க இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு நாங்க நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு இருந்தா கடைசியில் அதை அப்படியே ஒரே நிமிஷம் ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்களே.
திருநீரு ஆ வச்சுக்காத, அப்படி கீழே போட்டு கீழே போட்டுரு. குங்குமம் ஆ கையிலேயே தொடக்கூடாது, ஆ அப்படி விட்டு கீழே போட்டுரு.
அதாங்க கஷ்டப்பட்டு நாங்க ஸ்டிக்கர் கொண்டு வந்தா ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்க கடைசியில ராம முருகன்ட்டு. ஏங்க, இது திராவிட மாடல் என்பது ஸ்டிக்கர் ஒட்டுவது சரிதான், அதற்காக வெற்றிவேல் வீரவேலுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க
ஐயா பாருங்கய்யா, அப்பா எப்படி, அதாவது திராவிட மாடல் அரசை வந்து நீங்க வந்து தவறு மட்டும் சொல்லாதீங்க, நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி சைட்லைட்ஸ்ல நாங்களும் நிறைய சொல்றோம், நிறைய சொல்றோம், நிறைய சொல்றோம்.
ஆ அப்படி சொல்றீங்க.
பாத்துங்க,
ஆனா திருப்பரங்குன்ற பிரச்சனத்துல ஏங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தீங்க எல்லாத்தையும்னு கேட்க முடியல.
நீங்க விடுங்க, நீங்க மேட்ருக்கு வாங்க, இது மாநாட்டுக்கு வாங்க, முருகர் மாநாடு.
ஆ சரி, இப்போ இது ரஜினிகாந்த் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க முருகன் மாநாடு, அது வேற இந்து முன்னணி நடத்த போறது அது. ஆனா பாத்தீங்கன்னா நாங்க வெற்றிவேல் வீரவேல் என்ற மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷனை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமாவளவன் என்னவோ சொல்லிட்டு இருக்காரு, நாங்க அவரை கூப்பிட்டோம் அப்படின்னு. அது எங்க நண்பருங்க அவரு,
இல்ல இவரு இவரு கூப்ப நான் கூப்பிடல, வேற யாராவது பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது.
அவர் எங்க அவர் எங்க நண்பருங்க அவரு. நாங்க ரெண்டு பேரும் பேசிப்போம், ஹாய் சொல்லிப்போம், அது மாதிரி வாட்ஸ்அப் ஹாய் மெசேஜ் மாதிரி அனுப்பிச்சுப்போம். அதுக்கு இதுக்கெல்லாம் கூட்டணி கூப்பிடலாம் சம்பந்தம் கிடையாதுங்கன்ட்டு அவர் ஒரு தன்னிலை வழக்கத்தையும் கொடுத்துருக்காருங்க.
பாதுகாப்பு பாதுகாப்பு
பாதுகாப்பு தானே, அதுவும் எல்லாம் எதிர்பார்க்கப்படுறது தானே.
இல்ல, தமிழக அரசு ஆஹ் அததான், அதாவது தமிழக முதலமைச்சர் அப்பா, நமக்கெல்லாம் அப்பா, அவர் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா நயினார் நாகேந்திரன் தான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்புன்னு அவர் நினைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் போட்டாரு பாருங்க ஒரு போர்டு.
அந்த ஒய் ஒய் அந்த ஒய் பாதுகாப்பு.
அப்ப சார் சென்டர்ல ஏதாவது ஒய் கேட்டிருக்கீங்களா அப்படின்றது கேட்டோன்னே அதெல்லாம் நான் ஒண்ணும் கேட்கலப்பா, வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டாரு.
ஆ இல்லை, எவ்வளோ பேர் தான் ஒய் தருவாங்கன்னு தெரியலையே. ஒய் கொடுத்துனே இருக்கிறாங்க. சீமானுக்கு வேற ஒய்ன்றாங்க, ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச் மாதிரி.
ஒய்யா ஒய் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அப்படின்ற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஒய் பாதுகாப்பு கேலிக்குரிய விஷயமா கொண்டு போயிடாதீங்கன்றதான் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு.
இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேருந்துகளை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். ஒரு இருநூத்துக்கும் மேல பேருந்துகள் பயணிச்சிருக்கார், மாநகர பேருந்துல பயணிச்சிருக்கார்.
ஓ ஆ இல்லை, அது வண்டியெல்லாம் புது வண்டி தானா, இல்லை அதை மேக்கப் போட்டு பழைய வண்டியை போட்டு வச்சிருக்காங்களா?
புதுசுங்க என்னங்க, ரஷ்யால உஸ்பெகிஸ்தான், இது ஐயோ எந்த நாட்டுல இருந்து வாங்கினாங்கன்னு தெரியலையே.
சரிங்க, எதுவுமே இந்தியாவிலேருந்து வாங்கலையா?
ஆமா, அங்கிருந்து இறக்குமதி பண்ணிருக்காங்கன்னா பாத்துங்களேன்.
சரி. ஆ
இல்ல இந்தியாவில தான் தயாரிச்சது.
அதான் மேட் இன் இந்தியான்னு இருக்கு. ஆ ஆமாம், அப்புறம் என்ன?
அசோக் லேலண்ட் தானே இங்கதான் தயாரிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்க சொல்லுவோம் இல்ல, இப்ப எப்படி ப்ளீச்சிங் பவுடரு பான்ஸ் பவுடரா இருக்கும்போது இந்த வண்டி வந்து ஆஹ் வண்டி வந்து அந்த வண்டியா இருக்கக்கூடாதா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ ஆ ஆ ம் பிஎம்டபிள்யூவா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவீங்களோ?
ஆமா, ஏற்கனவே வந்து மெட்ரோல போகும்போது இந்த மாதிரி பொதுமக்களோட பயணம் செய்யும்போது ஒரு சம்பவம் நடந்தது.
விட்டாரு விடாரு. ஆ
அந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறனால பாசத்தோட பரிவோட அன்போட அரவணைப்போட மக்களோட ஒன்றோடு ஒன்றா அப்படியே ரெண்டு சீட்ல உட்காந்துட்டு போயிருந்தாரு. ஒரு இரநூறு பேருந்துகளையும் நாட்டு மக்களுக்காக ஆமா கொடியாசம் அப்படியே போச்சு பாருங்க, வேற லெவலு.
ஆ
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஆத்தூர்ல ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க இரண்டு இளைஞர்கள்.
புரட்சிகர பெண்களா?
ஆஹ் பெண்கள் தான் திராவிட மாடலினுடைய கண்களா இருக்கும்போது இந்த ரெண்டு புல்லுருவிகள் என்ன செய்தார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போச்சு.
ஆ ஆயிரம் ரூபா பணம் வேற தருவாங்க மாசம் மாசம். ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வேற நீங்க பண்றீங்களே இப்படி. ஆ
கரெக்டா பிங்க் பஸ் நிக்குது, லிப்ஸ்டிக் போட்டு நல்லா சூப்பரா வாஷ் பண்ணி நல்லா டார்க்கா அடிச்சு நிக்குது.
ஆ
பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கதான் இதெல்லாம் பஸ், துபாயில எல்லாம் இது குப்பலாரி அப்படின்னு நம்ம வடிவேலு சொல்லுவார் இல்லைங்களா, அந்த டயலாக பின்னாடி பேச பின்னாடி பிங்க் பஸ் இருக்க ஆத்தூர் பஸ் நிலையத்தில் வாழப்பாடி செல்லக்கூடிய பேருந்தில் மீம்ஸ் வெளியிட அந்த ஷார்ட்ஸ் ஊரெல்லாம் இதா பண்ண சமூக ஆர்வலர்கள் யாரோ ரெண்டு பேரும் ஐயோ என்ன தவறு நடந்து விட்டது, ஐயோ வானம் தாங்குமா பூமி தாங்குமா, இதற்கு நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க உடனே தனிப்பட அமைச்சு தேடுறாங்க பாருங்க.
ஆ ஆ ஆ வலை போட்டு தருவாங்களே, வலை போட்டு தருவாங்களே.
பாகல்காம் வரைக்கும் பாகல்காம் வரைக்கும் போயிட்டாங்க.
ஆ
பாகல்காம் போனா அங்க குண்டு போட்டாங்களாம். உடனே திரும்பி ஓ அங்க இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்களாமா. அதனால தேடிக்கிட்டு இருக்காங்களாமா. சோ இந்த மீம்ஸ் போட்ட ரெண்டு பேர் யார் அப்படின்ற மாதிரி.
இல்லை, இதே மாதிரிதான் இப்படிதான் சாணி அடிச்ச ஆயாவை ஒரு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்காங்க. அந்த ஆயாவை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து யார் எதிர்கட்சியா பேசினாலும் வலை போட்டு தேடுறாங்க, கண்டுபிடிக்க முடியாம சூழ்நிலை தான் இருக்குது.
அது அதிமுக யார் அந்த சார்னு போட்டுச்சுல்ல, இப்ப திமுக யார் அந்த மேடம்.
ஆ மேடம்னு கேட்பாங்களா, யார் அந்த ஆயான்னு கேட்ட மாதிரி இப்பவும் அது கேட்டுனுக்குறாங்க. ஆனால் அந்த பஸ் எல்லாம் விடுறீங்க, நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. ஆனால் அந்த ஓய்வூதியம்ன்ட்டு அந்த பஸ் ஊழியர்கள் இருக்காங்க பாருங்க, அந்த ஓய்வூதியம் பல பேர் வந்து க தங்க பொண்ணு கல்யாணம், வீடு கட்டணும், அந்த பாக்கியெல்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் ஓய்வூதியம் கொடுத்தா வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பலரும் வந்து அந்த சம்பள பாக்கி கிடைக்காம கஷ்டப்படுறாங்க, அது கொஞ்சம் கொடுத்தா பரவாயில்ல. இந்த பஸ்ஸெல்லாம் புதுசாக விடுறீங்களே, இந்த மக்களோட குறையும் கொஞ்சம் தீர்க்க வேண்டாமா ஊழியர் குறைய அப்படின்ட்டு யூனியனை சேர்ந்தவங்க கேட்குறாங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப இருபத்தஞ்சு அடுத்து இருபத்தி ஆறு பிப்ரவரியில தமிழ்நாட்டோட மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா?
ம் ஆ
ஒன்பது லட்சத்தி சொச்சம் கோடி.
ஆ ரவுண்டா பாங்க, பத்து எப்போ ஆக்குவாங்க.
ஆமா பாத்துங்க, இந்த ஒரு ஐந்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து ஒருவேளை திமுகவே ஜெயித்தால் கூட கடன் கொடுப்பதற்கு யார் அப்படின்ற கேள்வியோடு திணறி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆபரேஷன் சிந்தூர் அது வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அது என்னன்னா குங்குமம், ஆபரேஷன் குங்குமம் அப்படின்னு சொல்லப்பட விஷயம். எப்படி இந்து பெண்கள் குங்குமத்தை எல்லாம் நீங்க அழித்தீர்களோ அதற்கு நாங்கள் பதிலடி கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னு இந்திய இராணுவம் மிகப்பெரிய அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. பல்வேறு பகுதிகள் கிட்டத்தட்ட ஒன்பது இடங்களை கண்டுபிடித்து அங்கே தாக்குதல் நடத்துகிற, எங்கெல்லாம் வந்து தற்கொலை படை இருக்குது, இங்கெல்லாம் வந்து இராணுவத்திற்கு எதிரான செயல்பாடுகள்லாம் இருக்குன்ட்டு அந்த ஒன்பது இடத்தை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதற்கு பல்வேறு தரப்பினர் வந்து பாராட்டு, ஆளுநர் பாராட்டு, இது ஸ்டார்டிங் இல்லைங்க எண்டு பாருங்க அப்படின்ட்டு இருக்காரு.
இதுதான் ஸ்டார்டிங், இதெல்லாம் இது முடிஞ்சிருச்சுன்னா நீங்க நினைக்காதீங்க.
ஆ அதான் ஸ்டார்டிங்லாம் கிட்டத்தட்ட முடிக்காங்க, என்ன எண்டெல்லாம் இருக்குங்கன்ட்டு இருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேற சொல்லியிருக்காரு, அதெல்லாம் கிடையாதுங்க பாருங்க, இன்னும் இன்னும் வலிமையா இருக்கணுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஓஐசி எப்போ இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய ஓஐசி வேற, இது நான் போரை எல்லாம் விரும்ப, ஆமா நான் வந்து எதிர்த்தாதான் போருக்கெல்லாம் எதிரானவன் தான், ஆனால் இதை நான் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
அசாசுதீன் ஓவைசி.
ஒமர் அப்துல்லா, சிவிலியன்ஸ்லாம் யாரும் பயப்பட வேண்டாம், நீங்க வந்து தைரியமா இருங்க, இது வந்து இராணுவத்தின் தாக்குதல் தான் அப்படின்னு பல்வேறு தலைவர்களும் தங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இடத்துல இதுதான் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அதாவது கடந்த மாதம் இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஆறு பேரை பலி கொண்ட பிறகு வந்த தகவல்கள் அடிப்படையில் தமிழகத்துல ஒரு மாதிரியான பரவலான கருத்துக்கள் வந்தது.
இருநூறு பேர் சிட்டிசன்ஸ் வந்து
இல்ல இப்ப தெந்தி இந்தியாவே பண்ணிடுச்சு, பாகிஸ்தானை குற்றம் சொல்லக்கூடாது, இது நீங்க இப்படி பாருங்க அப்படி பாருங்கன்னு பல கதைகள் சொல்லப்பட்டது.
ஆமா,
இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் விதைக்கப்பட்டது.
அதுவும் குறிப்பாக இடதுசாரி சிந்தனையாளர்கள் அந்த கருத்துக்களை திணித்தார்கள். இப்போ அவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல.
தெரியல எல்லாரும் இப்ப என்னன்னா இஸ்லாமிய அமைப்புகளுடைய தலைவர்கள் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி அசாதுதீன் ஓவைசியினுடைய பேச்சுக்கள் எந்த மாதிரி இருந்தது, எம்பி ஆன பிறகு அவருடைய பேட்ரியாட்டிக் எப்படி இருக்கு அப்படின்றத தயவு செய்து நீங்க பார்க்கணும். இஸ்லாமியத்தை சார்ந்தவர்கள் யாருமே வெளிப்படையா அந்த மாதிரி பண்றது இல்லை. ஒரு சிலர் செய்யக்கூடியவர்களுடைய பிரச்சனைகளால ஒட்டுமொத்தத்திற்கும் பெயர் இழுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றாங்க. இந்த விஷயத்துல ஈடுபடுறவர்கள் மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற கருத்து தான் முதல்ல இருந்தே வைக்கிறோம். பலருமே இந்த ஆபரேஷன் சிந்துவை பாராட்டி இருக்காங்க. இதுல இருந்த அதிகாரிகள், முன்னின்று நடத்திய அதிகாரிகள் பேட்டி கொடுத்த உடனே வேற லெவல்ல அந்த வீடியோ வெளியிட்டாங்க. ரெண்டாவது இதை பாராட்டி இதற்காக ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணும் அப்படின்ற விஷயங்களும் உங்க சொல்லியிருந்தாங்க. திரைப்பட சார்ந்தவர்கள், இன்னும் நடிகர் விஜய், அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்கிற விஜய் கூட ராயல் சல்யூட் அப்படின்னு இருக்காங்க.
ம் ம்
அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இப்படி வந்து தமிழகத்துல வந்து எப்போதுமே அந்த காலத்திலேயே வந்து போர் என்று தொடங்கிய போது சிவாஜி கணேசன் மற்றும் நடிகைகள் ஜெயலலிதா முதல்வர் எல்லாம் வந்து நகைகளை கழட்டி கொடுத்துருக்காங்க. அப்போல்லாம் மிகப்பெரிய முன்னுதாரணமாக தேசபக்திக்கு வந்து செயல்பட்ட தமிழகம் இப்போது சில ஆண்டுகளாகவே தேச விரோத போக்குக்கு செயல்படுகிறது. பல இடதுசாரியாளர்கள் வந்து இது வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது, மன வருத்தம் இருந்தது. அவரெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு இப்பொழுது வந்து தேச சிந்தனையாளர்கள் அதிகமாக இந்த நிகழ்வை வந்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிப்பாக நம்ம பாராட்டக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது இல்லையா?
இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, அப்பா சொன்னதை சொல்ல மறந்துட்டீங்க.
ஆ அது கண்டிப்பாக சொல்லணுங்க. தமிழகம் இந்திய ராணுவம் எந்த செயல்பாட்டிற்கும் ஆதரவு தரும், நாங்கள் இந்திய ராணுவம் இருப்போம் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அது மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற
இன்னைக்கு உலகம் முழுக்க அதாவது ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்த திமுக அப்படின்றதுதான் வந்திருக்கும். ட்விட்டர்ல ட்ரெண்டிங்ல வந்து எக்ஸ் வலைதளத்துல தேசிய அளவுன்னு சொல்லி உலக அளவுன்னு சொல்லி ட்ரெண்டிங்ல வந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்து வந்து அதை கொஞ்சம் மட்டுப்படுத்திருச்சுன்ற மாதிரி கலக்கத்துல இருக்காங்களோ ரொம்ப தெரியல.
இருக்கலாம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் சமீப காலமாகவே திமுகவையும் பாஜகவையும் விமர்சனங்கள் செய்து பேசி வருகிறார். பல கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. பாசிசம் பாயாசம் அந்த மாதிரி பேசுனதுல இருந்து அவர் எப்படா எத்தனை தடவை பேசினார் அப்படின்றதெல்லாம் கேட்காதீங்க. பட் பேசும்போது ஆமா, அப்புறம் கீழே குனிஞ்சு பார்ப்பீங்களா?
பேசுனீங்கன்னா துப்பாக்கி வச்சிருவாங்க தெரியுமில்ல? ஆமா, ஆ ஆமா. அப்புறம் அவர் எப்போ என் தலையை துப்பாக்கி வைத்து சுட்டாலும் கூட தலைவனுக்காக நான் உயிர் தியாகம் செய்ய தயாரா இருக்கேன்னு பொங்கல்லாம் செய்வாங்க.
அந்த திமுக அரசை விமர்சிக்கும் போதெல்லாம் அதற்கான பதிலடியாக திமுகவிலிருந்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ இல்ல அந்த திமுகவினுடைய பொறுப்புல இருக்கக்கூடியவர்களோ ஆர் எஸ் பாரதி ஐயா போன்றவர்கள் எல்லாம் வந்து பதில் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை முதலமைச்சரே பதில் கொடுத்திருக்காரு.
ம்
நேத்து வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு என்னப்பா முதலமைச்சர் ஆகுன்ற கனவுல இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேரை சொல்லல, இவர் தான் சொல்லல, ஆனா வெளிப்படையா பட்டவர்த்தனமா தெரியுது விஜய் அவர்களை தான் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தது, எப்படியெல்லாம் அது போராட்டங்களை கடந்து வந்தது, இந்தி எதிர்ப்பு போராட்டம், அப்புறம் இன்னும் பல பிரச்சனைகள் வரும்போது ஆட்சிக்கு வரும்போது எங்களை தோற்கடிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி அதன் பிறகுதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனா இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டு உடனே வந்து முதலமைச்சர் ஆகுன்ற கனவுல இருக்கிறாங்க இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார் முதன் முறையாக.
ம் அது இல்லாம அதெல்லாம் இவர் எவ்வளவு போராட்டங்க, மூக்க அழகிரியை தாண்டி வர வேண்டியிருந்துச்சு. அது மட்டும் இல்ல, கட்சி பாவாட்ட மாவட்டம் வைகோவை தாண்டி வர வேண்டியிருந்துச்சு. வைகோவை வந்து பிரச்சனை பண்ணாருன்ட்டு அவரை புகார் சொல்ல வேண்டியிருந்துச்சு. அதெல்லாம் விட அவங்க அப்பா கருணாநிதியை தாண்டி வரதே பெரிய விஷயமா போயிடுச்சு. இவ்வளவு
அப்பாவின் அப்பா இருக்கும் வரை அப்பாவால் அந்த இடத்தை அடைய முடியவில்லை.
வர்றதே முடியலையே, அதே பெரிய கதை. ஸோ அதையெல்லாம் அவர் நினைச்சு பார்த்து இதை விஜய்க்கு அட்வைஸா பண்றாரு போல் இருக்கு.
எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை ஆண்டுகள் காத்திருந்து கடைசியா வந்திருக்கிறேன், என்ன இப்ப ஆரம்பிச்சுட்டு வர்றேன்ற மாதிரி ஒரு என்ன ஓட்டம் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி கேள்வி வருது.
ஆ ஆ நீ வான்ற என்ன இதெல்லாம் முடியுமா?
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைட்லைட்ஸ்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.